ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி எடுத்த அந்த பாலசூர் ரயில் விபத்து, மூணு ரயிலும் ஒண்ணு மாதிரி ஒண்ணு மோதி கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தஞ்சு பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க, ஆயிரம் பேருக்கு மேல காயமடைஞ்சிருக்காங்க. இப்ப மீட்பு பணி எல்லாமே நிறைவடைஞ்சு அந்த ரூட்ல ரயிலும் போக ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு காலையில பார்த்தா அதே ஒரிசா மாநிலத்துல பார்கார்க் அப்படிங்கிற அந்த பகுதியில சரக்கு ரயில் தடம் புரண்டு இருக்கு.
ம்.
சுண்ணாம்பு கல் ஏத்திட்டு போன அந்த சரக்கு ரயில் தடம் புரண்டு இப்ப அங்க வந்து ரயில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இது ஏன் அந்த இடத்துல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னா, கடந்த மூன்று மாசத்துக்கு முன்னாடியே தென்மேற்கு ரயில்வே தலைமைச் செயல்பாட்டு மேலாளர் பி சி எம் ஹரிசங்கர் வர்மா அப்படிங்கிறவரு இந்த ரூட்லயே பிரச்சனை இருக்கு, சிக்னல்ல மிகப்பெரிய குறைபாடுகள் எல்லாமே இருக்கு அப்படின்னு கடிதமா எழுதி ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு கடிதமே எழுதியிருக்காரு. அந்த கடிதம் வந்து முறையா அவங்க படிச்சு பார்த்து நடவடிக்கை எடுத்துருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய ரயில் விபத்து நடந்திருக்கவே நடந்திருக்காதுன்னு சொல்றாங்க. அதுல ரொம்ப ஒரு தெளிவா வந்து குறிப்பிட்டிருக்காரு. மைசூர்ல சம்பர்க் கிரகாந்தி எக்ஸ்பிரஸ் ஒரு சரக்கு ரயில் மேல மோதிருந்துதான் இந்த சிக்னல் குறைபாட்டுனால எதிர்பாராதமா தவிர்த்துருக்காங்களாம் அதை.
ம். ஓகே.
இப்ப இதை ஒரு டைம் நம்ம தவிர்த்துட்டோம், பட் தொடர்ந்து வந்து இது ஆக்ஷன் எடுக்கலைன்னா பெரிய விபத்து தான் ஏற்படுத்துங்கிறத கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. அதுல எலக்ட்ரானிக் சிக்னல் மேலாளர் எலக்ட்ரானிக் அந்த இன்டர்லாக் முறையை தவிர்க்கிறாரு, தவிர்க்கிறதன் மூலமாக விபத்து ஏற்படுங்கிறாங்க. இப்ப இந்த விபத்துக்கு காரணம் இந்த இன்டர்லாக் முறைன்னு சொல்றாங்க.
ம். ஆமா. அப்படிதான் சொல்லியிருக்காரு அஸ்வினி வைஷ்ணவ். இந்த எலக்ட்ரானிக் இன்டர்லாக் வந்து தவிர்க்கப்பட்டதுனால தான் அந்த விபத்து நடந்திருக்குன்னு சொன்னா கூட, அ இதுல ரயில்வே வாரியம் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. அதனால வந்து நாங்க சிபிஐக்கு பரிந்துரைக்கலாம்னு இருக்கோங்கிற மாதிரியும் அமைச்சரே சொல்லியிருக்காரு. அதுதான் மல்லிகார்ஜுன கார்கே என்ன கேட்கிறாருன்னா, சிபிஐ வந்து குற்றங்களை விசாரிக்க தான், இந்த மாதிரி விபத்துக்களை விசாரிக்கிறதுக்கு எதுக்கு சிபிஐ?
ம்.
நீங்க வந்து குற்றத்தை ஒப்புக்காம, நீங்க பண்ண தப்பை ஒத்துக்காம திசை திருப்ப பாக்குறீங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல கான்பூர் ரயில் விபத்துலையும் இப்படிதான் என்ஐஏ விசாரணைக்கு வந்து உட்படுத்தினாங்க.
ம்.
அதை வச்சு பிரதமர் மோடி வந்து தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ணாரு.
ம். ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த வழக்கை என்ஐஏ கைவிட்டுட்டாங்க. இப்போ வரையும் அந்த விபத்துக்கு யார் காரணம்ங்கிறதே தெரியல. அதை தான் இதுலையும் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
உம் ஒரு அலட்சியம் தானே. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு அதிகாரி சொல்லும் போது அதை கேட்டுட்டு இவங்க பணிகளை பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய விபத்து வந்து நடந்திருக்காரு.
ஆமா, அந்த ஸ்பாட்ல நின்று அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பார்த்தாராம், நேற்று ரயில்லாம் போக ஆரம்பிச்சிருச்சான்.
ம்.
உடனே வந்து பாரத் மாதா கி ஜெயின் அந்த இடத்துல இருந்து கூவிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, கூவுனாங்க. அன்னைக்கு மோடி அந்த ஆய்வு பண்ண வந்தப்பயே மோடி வாழ்கங்கிற மாதிரி தான் கத்திட்டு இருந்தாங்க.
அ அஸ்வினி வைஷ்ணவ் அந்த வீடியோ போட்டிருந்தாருல, நாங்க வந்து சரி பண்ணிட்டோம், அந்த பாதையில ரயில்கள் போக ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க போல எல்லா பிஜேபி ஆட்களுக்கும்.
ம்.
அந்த வீடியோவை வந்து ரீட்வீட் பண்ணி அவர் போட்டிருந்ததை பாருங்க, இப்படி ஒரு வேலை பார்க்குறாரு, இவ்வளவு சிறந்த தலைவர்லாம் அவரை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பதவியை காப்பாத்திக்கணும்ல.
ஆமா, எல்லா எல்லாருமே வந்து நிர்பந்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்கட்சிகள்.
ம்.
அஸ்வினி வைஷ்ணவ் பதவி விலகணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி ரயில்வே விபத்துகள் நடக்கிறப்ப அதை வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு இந்த ரயில்வே அமைச்சர்கள் பதவி விலகியிருக்காங்க, மம்தா உட்பட.
ம். ஆமா, லால் ம் லால் பகதூர் சாஸ்திரி.
பட் இவரும் விலகுறதானே முறை.
ஆமா, கண்டிப்பா லால் பகதூர் சாஸ்திரி ஆரம்பிச்சு நிதிஷ்குமார் வரையும் பதவி விலகி இருக்காங்க.
ஆமா, அந்த ரீட்வீட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, இன்னொன்னுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பிஜேபிக்காரங்க.
ம்.
இந்த விபத்து பகுதியில் ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்திருக்காங்க.
ம்.
அது பக்கத்துல ஒரு இஸ்கான் டெம்பிள் தான் இருக்கு.
ம்.
அந்த இஸ்கான் டெம்பிள் வந்து மசூதின்னு மாத்தி பிஜேபி ஆட்கள் அதுல ஒரு அரசியல் வந்து பூத்த பார்த்தாங்க. அது சோசியல் மீடியால தொடர்ந்து வைரலா பரவிட்டு தான் இருந்தது.
புத்த பாக்குறாங்க. ம்.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற பிஜேபியிடம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து மத மத இதுல இதுலயுமா பூத்துவாங்க.
ம். இதுலயும் மதச்சாயம் பூச பாக்குறாங்க. ஆனா அந்த அதிகாரி சொன்னதை அவங்க கண்டுக்கவே இல்லை.
ம்.
மூணு மாசம் முன்னாடி எச்சரிச்சதை.
ஆமா.
இவங்க எதுல பிஸியா இருந்திருப்பாங்கன்னா, வார வாரம் ஒரு வந்தே பாரத் திறந்து வைக்கிறார்ல மோடி, அந்த கொசி கொடியை அசைச்சு ஆட்டி வைக்கிறார்ல, அதுலதான் பிஸியா இருந்திருக்காங்க.
ம். வந்தே பாரத்தும் என்ன பிரயோஜனம்னு இது வரைக்கும் தெரியவே இல்லப்பா. அது பத்து நிமிஷம் கேப்ல தான் நார்மல் ட்ரெயினுக்கும் வந்தே பாரத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸு.
ம். ம்.
ஆனா டிக்கெட் விலையில ஆரம்பிச்சு எல்லா விலையுமே அதிகம் தான்.
ம்.
அது ஒரு தனி ட்ராக், அதை விடுங்க.
ம்.
இப்ப சுப்பிரமணியன் சாமி வந்து சொல்லியிருக்காரு, திறனற்ற நபர்களை, ஒரு செயலற்ற நபர்களை அமைச்சர்களாக்குறது நம்பர் ஒன் யாருன்னா மோடி தான்.
ம். ஓ!
இப்ப ரயில்வே துறை அமைச்சர் பாத்தீங்களா என்ன லட்சணத்துல வேலை பார்த்திருக்காருன்னு.
ஆ.
அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தா மணிப்பூர்ல கலவரம் நடந்தது, அந்த அமைச்சருமே செயல் திறனற்ற அமைச்சர் தான் சொல்லிட்டு அமித்ஷாவையும் ஒரு இன்டைரக்டா சொல்லியிருக்காரு.
ம். ஓ! ஆமா. அவர் முன்னாடியே வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காரு, எக்கனாமிக் ஃபெயிலியர்ஸ்க்கு இந்த மாதிரி திறனற்ற அமைச்சரை வந்து ஒதுக்குனதுதான் அப்படின்ட்டு. ஆனா வரிசையா நடந்துட்டு இருக்குல்ல, இந்த அனுராக் தாக்கூர் கூட அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க மல்யுத்த வீராங்கனைகள்.
ஆமா. ம்.
அவர் போய் பிரிஜ்பூஷன் கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு, புகார் சொல்லியிருக்காங்கன்ட்டு.
ம்.
நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல அவரும். ம்.
இல்ல, திறனற்ற நபர்களை நியமிக்கிறாங்கன்னா தலைவருமே திறனற்ற தலைவராக தானே இருக்கணும்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா மக்கள்கிட்ட?
ம். ம். ஆமா, இத சொல்றாரு பாருங்க, கட்சிக்குள்ளே இருந்துகிட்டு அவரு.
பிஜேபி மூத்த தலைவர் பிஜேபி அமைச்சரே கழுவி கழுவி ஊத்துகிறார்.
ஆ. அப்படிதான் இருக்குது.
மதுரை எம்பி சு வெங்கடேசன் வந்து ஆதாரப்பூர்வமான பல குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்காரு.
ம்.
மொத்தம் இந்தியாவுல பதிமூணாயிரம் இன்ஜின்கள் இருக்கான். அதுல வெறும் அறுபத்தி மூணு இன்ஜினுக்கு மட்டும் தான் இந்த கவாச் அப்படிங்கிற அந்த பாதுகாப்பு கருவி வந்து பொருத்தப்பட்டிருக்கு. இன்கேஸ் பல ரயில்களுக்கு பொருத்தப்பட்டிருந்ததுன்னா, கோரமண்டல் எக்ஸ்பிரஸுக்கே அது வந்து பொருத்தப்பட்டிருந்ததுன்னா விபத்து நடக்காமே தவிர்க்கப்பட்டிருக்கும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
ஆமா
ஆனா இதுல வந்து அமைச்சர் உதயநிதி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, உயிரிழப்புகள் இல்ல தமிழ்நாட்டுல யாருக்கும்னு.
ஆமா, தமிழ்நாட்டுல மொத்தம் நூத்தி முப்பத்தி ஏழு பேர் அதுல பயணம் செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நூத்தி பத்தொன்பது பேரை நாங்க வந்து அவங்க வந்து தொடர்பு கிடைச்சிருச்சு, மீதி இருக்கிறவங்களையும் கண்டுபிடிச்சிட்டோம், கொஞ்சம் காயங்கள் மட்டும் அடைஞ்சிருக்கு, அவங்களையும் தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே.
சில பேர் கூட்டிட்டு இங்க வந்திருக்காங்க.
ஆமா. நெறைய பேரு வந்திருக்காங்க. ட்ரெயின் வழியா கூட்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா ம்
ஆனா மம்தா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சுன்னு சொல்றாங்கல்ல.
ம்
அ அதுக்கு மொத நாள் வந்து அதிகாரப்பூர்வமா இருநூத்தி எழுபத்தஞ்சு மரணங்கள்னு சொல்றாங்க. அதுக்கு மொத நாள் வந்து அஸ்வினி வைஷ்ணவ் வந்து அவர் வாயிலே சொல்றாரு, இருநூத்தி எண்பத்தெட்டு பேர்னு. ஆனா எப்படி குறைஞ்சது பலி எண்ணிக்கைன்னு தெரியல.
ஆமா, அன்னைக்கு அதிகாரப்பூர்வ தகவல் நம்ம தான் சொன்னோம்.
அது
எல்லாம் முந்நூறு நானூறுன்னு பேசிக்கிட்டு இருந்தப்ப அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் நம்ம கரெக்டா சொல்லுவோம்னு சொல்லிட்டு இருநூத்தி எண்பத்தெட்டுன்னோம்.
ம். ம்.
அது எப்படி இன்னொரு நாள்ல குறைஞ்சதுன்னே தெரியல.
குறைஞ்சதுன்னு தெரியல. அதுதான் மம்தாவும் கேட்கறாங்க. ஏன்னா மேற்கு வங்கத்திலே நூத்தி எண்பத்தி ரெண்டு பேரை எங்களால தொடர்பு கொள்ள முடியல. அப்படி இருக்கும்போது இவங்க இருநூத்தி எழுபத்தஞ்சுன்னு சொல்றது ஒரு பொய்யான கணக்கு அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜியும் சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா, இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்ப ரயில்வே துறை அமைச்சரா இருந்த சுரேஷ் பாபு பல தரவுகளை நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதெல்லாமே இங்க கவனிக்கணும். மொத்தம் இந்தியாவுல ஒவ்வொரு ஆண்டுமே நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த தண்டவாளங்கள் பழுது நடந்ததுன்னா, அதே ஆண்டு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்குள்ளான தண்டவாளங்கள் தான் சரி செய்யப்படுதாம்.
ம்.
மீதி ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு சரி செய்யப்படலை அப்படிங்கிறாரு.
ம்ஹும்.
அதே மாதிரி இருநூறு சிக்னல்கள் வந்து பழுதடைந்திருந்ததுன்னா நூறு சிக்னல் மட்டும் தான் சரி செய்யப்படுது அப்படிங்கிறாங்க.
ஆஹா! இது ரொம்ப ம்.
இது ஆண்டுக்கு ஆண்டு குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இப்ப ரயில்வே பட்ஜெட் எப்ப எடுத்தாங்களோ அதுக்கு பிறகு அந்த தரவுகளே யாருக்கும் தெரியறது இல்லை, ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாம போயிடுச்சு அதுல.
ம். ஆமா. அப்போ ம். பொது பட்ஜெட்டுக்குள்ள ரயில்வே கொண்டு வந்துட்டாங்க. ஆனா நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா
இருநூறு சிக்னல்ல நூறு சிக்னலை சரி பண்ண மாட்டாங்கன்னா, அப்ப அந்த ஏதோ ஒரு லக்குல தான் இவெல்லாம் தப்பிச்சு வந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு இந்த ரயில்கள்லாம்.
ஆமா, அப்படிதான் இருக்குப்பா. இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு உடனே இது வந்து காங்கிரஸ் பீரியட்ல நேரு மேலேயே பழிபட முடியாது.
ம். ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இவங்கதான் வந்து ஆட்சியில் இருக்காங்க.
ஆமா. இவங்க தான் ஆட்சியில இருக்காங்க.
அப்ப திறனற்ற ஒரு அரசாதான் இருந்திருக்குங்கிறது தரவுகளை பாக்குறப்பவே புரியுது.
அதே மாதிரி அந்த ரயில் பெட்டிகள்ல இருந்து சில காதல் கடிதங்கள்லாம் எடுத்திருக்கதா வேற சொல்றாங்க.
ஆமா, அந்த ரயில்வே தண்டவாளங்கள்ல அந்த காதல் கவிதைகள் எல்லாமே அப்படி சிதறி கிடக்குது. நல்லா வண்ண வண்ண பேனாக்கள்ல எடுத்து அழகா வந்து எழுதியிருக்காங்க. அது யாரோடதுங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா. ஆனா எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும், எவ்வளவு ஆசைகள் இருந்திருக்கும்.
ம்.
அந்த எல்லா ஆசைகளும் எல்லா கனவுமே அப்படியே அந்த பாதி பயணத்துல முடிஞ்சு போச்சேன்னு நினைக்கிறப்பவே நமக்கு ஒரு மாதிரிதான் இருக்கு.
ம்.
அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பொம்மைகள், வீட்டுக்கு வந்து இந்த ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டுலாம் போயிருக்காங்க. அது எல்லாமே தண்டவாளங்கள்ல வந்து சிதறி கிடந்திருக்கு.
ம்.
அது தன்னார்வலர்கள் வந்து எடுத்து ஓரமா கூச்சிருக்காங்களாம். அதுவே கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கு. அது பாக்குறவங்களுக்கு ஆஹ் வாழ்க்கை ஒரு இந்த மாதிரி ஆட்சியாளர்களால பாதியிலேயே முடியுதுன்னு நினைக்கிற வருத்தமா தான் இருக்கு.
ம். ரொம்ப மனசு ஆமா, கண்டிப்பா ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. இதுல நிறைய பெற்றோர்களை இழந்த குழந்தைகளும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் படிப்பு செலவை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் அஹ், ஷேவாக் வந்து சொல்லியிருக்காரு, வீரேந்திர ஷேவாக்.
ஆமா, அது அதானி அதான் சொல்றாரு.
ம்.
அதானி குழுமம் வந்து பெற்றோர்களை இழந்த அந்த குழந்தைகளோட படிப்பு செலவு, கல்லூரி செலவு எல்லாமே நாங்க ஏத்துப்போங்கிறத அவரும் வந்து முன் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஆமா.
சொல்லியிருக்காரு. ஆனா இந்த இது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் தான். இவ்வளோ டெக்னா டெக்னாலஜிஸும் வச்சுட்டு பிஜேபி அரசாங்கோட அங்க அரசாங்கத்தோட மிகப்பெரிய தோல்வி தான் இது.
ம்.
அ சரி, இன்னொரு தோல்வி இதே மாதிரி நடந்திருக்க வேண்டியதை வந்து அதிகாரிகள் வந்து துரிதமா செயல்பட்டு தடுத்திருக்காங்க.
ஆமா, டிஜிட்டல் இந்தியால சிக்னல் எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது.
ம். ஆமா. ஆனா வந்து இதே மாதிரி இன்னொரு விபத்து வந்து தடுக்கப்பட்டிருக்கு. எங்க அப்படின்னா, நம்ம கொல்லம் டு சென்னை வந்துகிட்டு இருந்த எக்ஸ்பிரஸ்ல செங்கோட்டை ஸ்டேஷன்ல நிற்கும் போது ஆய்வு பண்ணியிருக்காங்க ஊழியர்கள். அதுல வந்து எஸ் த்ரீ கம்பார்ட்மெண்ட்ல ஒரு மிகப்பெரிய கிராக் இருந்திருக்கு.
ம்.
அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சு அந்த பெட்டியை மட்டும் தனியா கலட்டி விட்டுட்டு அஹ், வேற பெட்டிகளுக்கு பயணிகளை மாத்திட்டு சேஃபா அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அஹ் இனிமே எல்லா இடங்கள்லையுமே இதே மாதிரி கவனத்தோட செயல்பட்டாங்கன்னா இந்த மாதிரி விபத்துகளை வந்து தடுக்கலாம். பீகார்ல பாகல்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த கங்கைக்கு குறுக்கே ஒரு பாலம் கட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த பாலம் வந்து இடிஞ்சு கங்கை ஆத்துலயே விழுந்துருச்சு.
ம்.
அஹ் நிதிஷ்குமாருக்கு எதிராக பிஜேபியில கிளம்பிட்டாங்க, நீங்க பதவி விலகுங்கன்ட்டு.
ஆமா, என் கனவெல்லாம் ஆத்தோட அப்படி போய்கிட்டு இருக்கே.
ம். பிரதமர் கனவா?
ஏ, அதான் பிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாரு.
ஆமா.
அவர் ஆசைப்படுற ஒரு அவருடைய இடத்துலயே ஒரு பாலத்தை கூட ஒழுங்கா கட்ட முடியல.
ஆமா.
ஏன்னா ரெண்டாவது முறை வேற இடிஞ்சு விழுந்திருக்கான் அது.
ம். ஆமா. அதுதான் வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு துணை முதலமைச்சர். அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் எதிர்க்கட்சியா இருந்தப்பே இந்த மாதிரி இடிஞ்சு விழுந்தது, அப்பவே நான் குரல் கொடுத்தேன்.
ம். ம்.
ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதுல ஐஐடி ஆட்களை கூப்பிட்டு நான் சோதனை பண்ண சொன்னேன். அவங்க பண்ணதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரியான டிசைனோட அது கட்டப்படல அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதனால நாங்க பிளான்டு டெமாலிஷன் தான், அது பிளான் பண்ணி இடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
ம். சப்பக்கட்டு மாதிரி இருக்கே அது. ஆ?
ஆமா, அதுதான் ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு கோடியாம் அந்த பாலத்துக்கு.
அதான் எல்லாமே அதான் சொல்லுவாங்கல்ல, நிறைய பணம் இருந்தா ஆத்துல போய் போடுங்கன்ட்டு.
ஆ? ஆ.
உண்மையாவே ஆத்துல தான் போட்டிருக்காங்க அவங்க.
போட்டிருக்காங்க. அது இப்படி போயிட்டு இருக்கு. இப்படி பண்ணா எப்படி அங்க பீகார் வளரும்? ஆ?
ஆஹ் பியர் வளராது. அதே மாதிரி எதிர்கட்சிகளுடைய அந்த கூட்டம், கூட்டணி கூட்டம் வந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி நடக்கிற மாதிரி இருந்தது.
ம். பீகார்ல தான் நடக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, அதான் இப்ப தள்ளி போகும்னு வந்து சொல்றாங்க.
ஆ.
என்ன காரணம்னா, ராகுல் காந்தி இந்தியாவிலேயே அவர் யூஎஸ்ல இருக்காரு. ஸ்டாலினுக்கு அன்னைக்கு முக்கியமான இனாகரேஷன் ஃபங்க்ஷன் இருக்கான்.
ஓகே.
சீதாராம் யெச்சூரிக்கு ஒரு ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் இருக்கான்.
ம்.
அதனால முக்கியமான தலைவர்கள் கலந்துக்க முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் ஒத்தி வைக்கலாமா அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஆனா ஜூன் பன்னெண்டு நடக்கலைங்கிறது கன்ஃபார்ம்.
ம். ம். ஆமா, ஜூன் இருபத்தி மூன்றுக்கு தள்ளி வைக்கப்படலாம் அப்படிங்கிற தகவலும் இருக்கு.
ஆமா இருக்கு.
ம்.
பட் வந்து எல்லாரும் அந்த பாலத்தை பக்கம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் உங்களுக்கு தான் அந்த பிஎம் ஆசை இருக்கா, ஒரு பாலத்தையில கட்ட முடியல உங்களால.
ம். ஆ. அதை சொல்லியே அவர் வந்து நீங்க வெளியே உட்காருங்க நாங்க பாத்துக்கிறோம்னு வேற யாராவது பிரைம் மினிஸ்டர் கேட்க போறாங்க, பார்ப்போம்.
ஆமா.
பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை வந்து கைது பண்ணணும்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்கல்ல மல்யுத்த வீராங்கனைகள். அவங்க வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து மீட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விசாரணை மேல நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ம்.
ஆனா அந்த மல்யுத்த வீரர்கள் தரப்புல வந்து எங்களுக்கு ஆதரவா அவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி தான் தகவல் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க மோடி கிட்ட சொல்லியும் மோடி மோடியே அந்த சைடு போட்டு விட்டாரு.
ஆமா.
வேற யாரு மேலதான் நம்பிக்கை வைக்கிறது?
ஆ.
ஒரு கேள்வி அந்த வீராங்கனை மத்தியில் எழுமா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா எழும். ஆனா அதுக்கு இடையில வந்து சாக்ஷி மாலிக் இருக்காங்கல்ல, அவங்க ரயில்வே துறையில அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
அவங்க போயிருக்காங்க வேலைக்கு. போன உடனே வந்து அவங்க வந்து இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி கிளம்பிருச்சு ஒரு தகவல். அதாவது அவங்க போராட்டத்துல இருந்து அ போராட அப்படின்னு கிளம்பிருச்சு.
ஆமா, போன போராட்டத்துல கலந்துக்கல, வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு மாதிரி.
ஆனா சாக்ஷி மாலிக் விளக்கம் கொடுத்திருக்காங்க. நீதி கிடைக்கிற வரையும் நான் அந்த போராட்டத்துல இருந்து விலக மாட்டேன், வேலை பார்க்கறதும் எனக்கு ஒரு கடமை தானேன்னு தான் நான் வந்தேனே தவிர மத்தபடி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, நிறைய பேர் அதுக்குள்ள ஃபேக் நியூஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
பாத்தீங்களா அமித்ஷா ஜி தன்னோட ராஜதந்திரத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி எப்படி உடச்சு விட்டாரு அப்படின்னு.
ஆ.
அது எல்லாமே ஃபேக் நியூஸ்.
ஆ. ஆமா.
ஃபேக் நியூஸா என் அப்பா பரப்பிக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் பார்த்தா பிஜேபி ஆட்களா தான் இருக்கு.
ஆமா.
ஒண்ணுக்கு ரெண்டு டைம் செக் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆஹ் நம்மளோட கார்டு போடலாம்னு வந்தோம், இல்லை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து ஃபேக் நியூஸ் வந்து அப்படியே விட்டுட்டோம் நம்ம.
ம். ஆமா. ஆமா. ம்.
ஆமா சரி, அதே மாதிரி ராகுல் காந்தி அமெரிக்கால இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு ஐடியாலஜிக்கு தான் இந்தியாவில வந்து ஒரு தேர்தல் வரப்போகுது.
ம். ம். ம்.
நாங்க வந்து எல்லாரையும் சகோதர சகோதரியா வந்து பாக்குறோம், எல்லாருமே அன்பு செலுத்துங்கன்னு நாங்க சொல்றோம், அதான் எங்க ஐடியாலஜி.
ம்.
எங்களுக்கு நேர எதிராக இருக்க ஐடியாலஜி என்னன்னா, எல்லாம் வந்து பிரிஞ்சிருங்க, சாதியா பிரிஞ்சிருங்க, மதமா பிரிஞ்சிருங்க, எல்லாம் ஒருத்தருக்கு அடிச்சுக்கோங்கன்னு சொல்ற அந்த ஐடியாலஜி.
ம்.
எங்க ஐடியாலஜி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றி பெறும் அப்படின்னு நம்பிக்கையோட பேசியிருக்காரு.
ம். ஓ! பேசியிருக்காரா? இவங்க ஐடியாலஜிக்குள்ள ஒண்ணா இருக்கவங்களே ஒண்ணு சேர முடியாம இருக்கு. சரி பார்ப்போம்.
வேலூர்ல சின்ன ராஜா குப்பத்தை சேர்ந்தவர் பிரபு. இவருடைய மகள் விஷ்ணு பிரியா.
ம்.
இவங்க வந்து பத்தாவது படிச்சு முடிச்சிருக்காங்க. அடுத்து பிளஸ் ஒனுக்கு வந்து ஜாயின் பண்ணணும். நானூத்தி பத்து மார்க் வந்து எடுத்துருக்காங்க. நல்லா வந்து படிக்கிற பொண்ணா.
ம்.
ஆனா அப்பா பிரபுவுக்கு வந்து தொடர்ந்து குடிப்பழக்கம், TASMAC ல போய் சரக்கு வாங்குறது, குடிக்கிறது, வீட்டுல வந்து சண்டை போடுறது, இப்படியே இருந்திருக்கு பல வருஷமா அவங்க வீட்டுல. வெறுத்து போன விஷ்ணு பிரியா ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு இது தற்கொலை பண்ணிருக்காங்க. அந்த கடிதத்தை படிச்சு பார்க்குறப்ப ரொம்ப உருக்கமா இருக்கு.
ம்.
என் மரணத்துக்கு யாரும் காரணம் இல்லை, என் ஆசை என் அப்பா குடிப்பதை நிறுத்தவும், என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதை எப்பொழுது காண்பேனோ அப்பொழுதுதான் என் ஆன்மா சாந்தி அடையும். நன்றி. இப்படிக்கு விஷ்ணு பிரியா. அந்த எழுத்து இருக்குல்ல, அப்படியே மணிமணியா இருக்கு, கொஞ்சம் கூட பிழையே இல்லாத வந்து ஒரு கையெழுத்து, அந்த மாதிரி ஒரு வாக்கிய அமைப்பு.
ம்.
இது அந்த தந்தைக்கு எழுதப்பட்டதே கிடையாது, இந்த ஆட்சியாளர்களுக்கு எழுதப்பட்ட கடிதம் அது.
ம்.
இதுக்கு மேல எப்படி இந்த TASMAC ஆவலத்தை புரிய வைக்க முடியும்னு நமக்கும் தெரியல.
ஆமா.
ஒரு பொண்ணு வந்து எங்க அப்பா டெய்லியும் குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்றாருங்க, என் ஆன்மா சாத்தியம் வேணும்னா எங்க வீட்டுல மகிழ்ச்சி வேணுங்கிறாங்க. இது அந்த ஒரு குடும்பத்துல மட்டும் இல்ல, TASMAC யார் யாரெல்லாம் குடிச்சிட்டு போறாங்களோ பல குடும்பத்துல இதுதான் நிலைமையா இருக்கு.
ஆமா.
இந்த ஆட்சியாளர்கள் புரிஞ்சுக்கணும்.
குடி ம். குடிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாம குடும்பங்களுக்கே இது பிரச்சனையா இருக்கு. இந்த குடிப்பழக்கம், TASMAC.
ம். இல்ல தமிழை கொண்டாடுற ஆட்சியாளர்கள்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு மேல மணிமணியா ஒரு இதுக்கு மேல எப்படி புரிய வைக்க முடியுங்கிறது நமக்கு தெரியல.
ம். ம். ஆமா. வேதனையா தான் இருக்கு இந்த செய்தியை கேட்கும்போதே.
ம்.
அ சீமான் என்ன சொல்றாருன்னா, இந்த திராவிட அரசுகள் வந்து இன்னும் எத்தனை உயிர்களை இந்த மாதிரி TASMACக்கு பலி கொடுக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி காட்டமாவே அறிக்கை விட்டுருக்காரு. அதிமுக திமுக ரெண்டு கட்சியையும் அடிச்சு துவைச்சிருக்காரு. அ அண்ணா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி மது விலக்கை வந்து அரசோட வருவாய்க்காக மது விலக்கை ரத்து செய்யறது அப்படிங்கிற விஷயம் வந்து மூட்டை பூச்சிக்காக வீட்டை கொளுத்துன கதை தான் அது.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த வருவாய்க்காக மதுவை விற்கிறது, ஒரு அரசு வந்து விற்கிது அப்படின்னா புழுத்து போன தொழு நோயாளி கையில இருந்து வெண்ணெயை வாங்குறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி மதுவிலக்குக்கு ஆதரவா பேசியிருக்காரு.
ம்.
மதுவை வந்து வித்து ஒரு அரசு நடத்தணுமான்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ஆமா, இதெல்லாம் வந்து ஸ்டாலின் படிச்சிருக்காரா இல்ல படிச்சுட்டு படிக்காத மாதிரி இருக்காராங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா எ-, எல்லா மேடையிலே தான் சொல்றாரு, அண்ணா வழியில தான் அந்த ஆட்சி நடக்குது அப்படிங்கிறாருல.
ஆமா, அண்ணா வழி வந்தவர்கள்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல. ம்.
அண்ணா வழி ஆட்சின்னா அண்ணா வந்து TASMAC எதிராக அந்த முக்கியமா அந்த மது விற்பனை எதிராக தானே இருந்திருக்காரு.
ம்.
அதையே நீங்க செயல்படுத்தல இவ்வளவு தயக்கம் காட்டுறீங்க.
ஆமா, அதே மாதிரி இன்னொரு கட்சி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து இதை தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
என்னன்னா அவங்க தான்ப்பா ஃபுல்லா வச்சு கம்பெனிகள் அவங்க தான்ப்பா இருக்கு, அதை மூடிட்டு அவங்களுக்கு நஷ்டமாயிரும்ல.
ம். சொந்த லாபத்துக்காக அப்ப.
எவன் வீட்டுல எவன் சத்தா எனக்கு என்ன, எனக்கு வந்து கல்லா கட்டினா போதும்னு நினைக்கிற மனப்பான்மை தான் இது.
ம்.
ம்.
கோவையில வந்து இதே மாதிரி ஒரு டெய்லி குடிச்சிட்டு வர ஒரு ஐம்பத்தி நாலு வயது தந்தையால பத்தொன்பது வயது வயது மகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அவரை இப்ப கைது பண்ணியிருக்காங்க. இருந்தா கூட எவ்வளவு கொடூரமான விஷயமா இருக்கு இந்த மதுங்கிறது இதுல தெரியுது.
தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை சரியில்லைன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. உச்சபட்சமா ராமநாதபுரத்துல சனிக்கிழமை கோர்ட்டு வளாகத்திலேயே நீதிபதி அமர்வார்ல, அவருடைய பெஞ்சுக்கு முன்னாடியே ஒருத்தரை போட முயற்சி பண்ணிருக்காங்க.
ம். ம்ஹும்.
வெட்டெல்லாம் வேற விழுந்திருக்கு அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு.
ம்.
அசோக் குமார் அப்படிங்கிற நபர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல விடுதலை ஆயிருக்காரு. தினமும் வந்து நீதிபதி அமர்வாங்கல்ல, அவங்களுக்கு முன்னாடி வந்து ஜாமீன்ல கையெழுத்து போடணும். அப்படி கையெழுத்து போட வர்றப்ப குமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அசோக் குமாரை அருவாளால வெட்ட முயற்சி பண்ணியிருக்காரு.
ம்.
வெட்ட லேசா வெட்டிட்டும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி கிளம்பி போயிருக்காரு. இத்தனையும் கோர்ட் வளாகங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு வளாகம்.
ம்.
அங்க நிச்சயமா வந்து காவல் அதிகாரிகள் பணி இருந்துட்டு தான் இருப்பாங்க.
இருப்பாங்க.
எந்த லட்சணத்துல அவங்க பாத்துருக்காங்க அப்புறம் அவங்களோட பணியை.
ம்.
ஒரு கொலையாளி வந்து அப்படியே அருவாள் எடுத்துட்டு நீதிபதி அமர்ற இடத்துக்கு முன்னாடி வரைக்கும் போய் ஒருத்தனை வெட்டியிருக்கான்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவனை பிடிக்க முடியல, எஸ்கேப் ஆயிட்டான் அவன்.
ம்.
அங்கிருந்து எஸ்கேப்பு.
ஆமா. ஆனா அதுக்கப்புறம் புடிச்சிட்டு நாங்க அஞ்சு மணி நேரத்துக்குள்ள புடிச்சிட்டோம் அப்படின்னு பீத்திக்கிறாங்க.
ஆமா,
அதுக்கு முன்னாடி தடுத்து நிறுத்திருக்கணுமா இல்லையா? அங்கேயும் அதிகாரிகள் இருந்திருக்காங்க.
தடு தடுத்து நிப்பாட்டி இருக்கணும்.
ம்.
அட்லீஸ்ட் வெட்டினப்பயாவது புடிச்சிருக்கணும்.
ம்.
அப்பயே அவன் கீழக்கரையில செல்போனை போட்டு இங்க எஸ்கேப் ஆயிட்டான் அவன்.
அப்போ ஆமா.
அஹ் குமார் கொக்கி குமார், அதுல அடைமொழி வேற அந்த கொக்கி குமாருக்கு.
ஆ. ம். கொக்கி குமாரு. ஆ.
அப்புறம் ஆடிவேல், தினேஷ்குமார் அந்த மாதிரி காவல் அதிகாரிகள் ஆய்வாளர்லாம் போய் அவ அவங்களையும் அப்பயும் தாக்க ட்ரை பண்ணிருக்கானா.
ஆ. ஓ!
இவங்க அப்புறம் சு துப்பாக்கியால சுட்டு புடிச்சிருக்காங்களாம்.
ம். இது அந்த பழைய ஸ்கிரிப்ட இப்ப திரும்ப எடுத்துட்டு வராங்க போல. இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா திரும்ப இந்த மாதிரி கரார் காட்டுறோங்கிற மாதிரி வந்திருக்காங்க. ஆனா குறைய மாட்டேங்குது இந்த மாதிரி சம்பவங்கள்.
ம்.
இன்னொரு சோகமான செய்தியும் இருக்கு. சென்னை பெங்களூர் நேஷனல் ஹைவேல வந்து ஒரு கார்ல வந்துட்டு இருக்காங்க ஒரு ஃபேமிலி, ராமஜெயம் அப்படிங்கிறவரோட ஃபேமிலி. அதுல வந்து அவங்க அந்த கார்ல வந்து ராமஜெயத்தை தவிர மற்ற ஐந்து பேரும் வந்து கார் டயர் வெடிச்சு ஏற்பட்ட ஆக்சிடென்டால உயிரிழந்திருக்காங்க.
ம்.
அதுல ஒரு குழந்தைக்கு வந்து மூன்று வயது, இன்னொரு குழந்தைக்கு ஐந்து வயது, இன்னொன்னு கை குழந்தை மூன்று மாதம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஒரு சோகமான செய்தி இது.
ஆமா, எல்லாருமே தங்களுடைய வாகனங்களை அப்பப்ப செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
ஆனா ரொம்ப ஒரு சோகம்தான்.
வெயில் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால பள்ளிகள் ஜூன் ஏழாம் தேதின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுல வந்து ஆறு டு பன்னெண்டுக்கு பன்னெண்டாம் தேதியும், ஒன்று டு ஆறாம் வகுப்பு வரையும் இருக்கவங்களுக்கு பதினாலாம் தேதியும் தள்ளி வச்சிருக்கு தமிழ்நாடு அரசு.
ஆமா, வெயிலின் காரணமா சொல்றாங்க.
ம்.
ஓகே, மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தான், சூப்பர் லீவ் அடிச்சதுன்னு.
ம். ம்.
பெற்றோர்களுக்கு வந்து அதிர்ச்சி, இன்னுமா ஸ்கூல் திறக்க மாட்டேங்கிறீங்க, முடியல, வெயில் கொடுமையோட இங்க கூட அதிக அதிகமா இருக்கு அப்படின்னு பல பெற்றோர்கள் என்னோட மைண்ட் வாய்ஸை பிடிச்சிருப்பாங்க.
அதான் இன்னும் இன்னும் ஒரு வாரம் வச்சு மேய்க்கணுமே அப்படிங்கிற மாதிரியா? ஆ. சீர்காழியில ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு நிச்சயதார்த்த நிகழ்வு நடந்திருக்கு. நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சிட்டு சாப்பிட போய் உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு பாயாசத்துல சீனி பத்தலன்னு சொல்லி பிரச்சனைய ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
என்னங்க இது பாயாசம் சரியில்லையேன்னு ஆரம்பிச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கும் பொண்ணு வீட்டுக்கும் பெரிய பஞ்சாயத்தாயி கைகலப்பே ஆயிடுச்சு.
ம் ஆமா, அந்த வீடியோ பாக்குறப்ப ஏதோ பெரிய கலவரம் மாதிரியே தெரியுது.
ஒரு இடத்துல போலீஸ் தான் வந்து சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்க. ம்?
அது பாயாசத்துக்கு பஞ்சாயத்தாடா?
அதான் வேற ஏதோ வேற ஏதோ பெரிய சண்டை போலன்னு நினைச்சா பாயாசத்துக்கு அடிச்சிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா, எங்கடா பாயாசங்கிற அந்த டெம்ப்ளேட் தான் ஞாபகம் வருது.
ம்.
கல்யாணத்தை பத்தி பேசுறப்ப இன்னொரு சோகமான ஒரு செய்தி தான் யூபியில் நடந்திருக்கு. கேசர்கஞ்ச் அந்த பகுதியில பிரதாப் யாதவ் இருபத்தி ரெண்டு வயசு அவருக்கு, அதே மாதிரி புஷ்பா தேவி இவங்களுக்கு இருபது வயசு, ரெண்டு பேருக்கும் முப்பதாம் தேதி கல்யாணம் ஆயிருக்கு. முதலிரவு நடந்திருக்கு. முதலிரவுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் எழுந்திருக்கவே கிடையாது. கதவை தட்டி பார்த்துருக்காங்க, எதுவுமே அவங்க இதுவே இல்லாதனால கதவை உடச்சு உள்ள போய் ரெண்டு பேருமே அரசு மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ வந்து மருத்துவ மருத்துவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு. போஸ்ட்மார்ட்டத்துல ரெண்டு பேருக்குமே வந்து ஹார்ட் அட்டாக் நடந்தா உயிரிழந்திருக்காங்களாம்.
ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இந்த செய்தி.
ஆமா, இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரூம்ல வந்து காற்றோட்டமே இல்லை, அதனால மூச்சு திணறல் ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது பில்ஸ் ஏதாவது சாப்பிட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் கோணத்துல விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
பட் இது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. ரெண்டு பேருமே அட் டைம்ல ஹார்ட் அட்டாக் இறந்து போறது ஏன் கேள்விப்படாம இருக்குல்ல.
ஆமா, வயசும் ரொம்ப கம்மியான வயசு, அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம். நம்ம படிச்ச ஸ்கூலை கிராஸ் பண்ணும்போது
நல்ல வேளை டீச்சர் யாரும் பார்க்கல.
ஆமா நிறைய பேர் அப்படிதான் எஸ்கேப் ஆகுறாங்க. ஃப்ரெண்ட் ஸ்டேட்டஸ், பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லையே.
பைபாஸ்ல இருக்க டீ கடைக்கு போறதுக்கு இந்த ஸ்டேட்டஸ் தேவையா?
இப்ப எல்லாமே ஸ்டேட்டஸ் போட்டு தான் எல்லாரும் பண்றாங்க.
ம்.
இயக்குனர் முத்தையா படங்கள்ல மாறாதது கதையும் கேரக்டர்களும் மட்டுமல்ல,
ஹீரோக்களுடைய டிராயரும் லுங்கியும் தான்.
ஏழை என்றால் வாக்கு சேகரிக்க மட்டுமே என்ற அரசியல் கட்சியினர் கருதுகின்றனர். அண்ணாமலை.
ஏழை தாயின்னு மகன்னு சொல்லியே ஒருத்தர் வாக்கு சேகரிச்சிருக்காரு, போவியா?
பழைய பாட்டு ஒண்ணு இருக்கு, ஒண்ணுமே புரியல உலகத்துல அப்படின்னு.
ம். ம்.
அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒண்ணுமே தெரியறதே கிடையாது.
ஆமா.
ஒன்னே ஒண்ணு தெரியுது, கேமரா தெரியுது.
ம். அது எங்க இருக்கு அந்த லென்ஸுங்கிறத கரெக்டா பார்த்து போஸ்ட்லாம் கொடுத்துருவாரு.
ஆமா, மத்ததெல்லாம் கவனிக்கிறாரா இல்லையாங்கிறதே தெரியல.
ஆமா, இந்திய மகள்கள் போராடுறாங்க, அதுவும் தெரியாது அவருக்கு. ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அதுவும் அவருக்கு தெரியல அந்த சிக்னல்ஸ் பத்தி.
மணிப்பூர், ஆமா, செங்கோல் வச்சிருந்தாருன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அவருக்கு.
ம்.
சரி, அதனால ஒண்ணுமே தெரியலங்கிற விருதே கொடுத்துடலாம். எதுக்காகன்னா ஒருத்தர் கடிதமே எழுதியிருக்காரு, முக்கியமான அதிகாரி கடிதமே எழுதியிருக்காரு, இந்த இடத்துல சிக்னல் பிரச்சனை இருக்கு, அதை சரி செய்யலைன்னா பெரிய விபத்து ஏற்படும் அப்படின்னு.
ம்.
அதை வந்து அசால்ட்டா இவங்க விட்டதுனாலதான் இவ்வளவு பெரிய விபத்து, இவ்வளவு பேர் உயிரிழந்து போயிருக்கிறதுக்கான காரணம்.
ம்.
அதுக்கு வந்து ரயில்வே துறை அமைச்சரும் பொறுப்பேற்றுக்கணும், பிரதமர் மோடி தான் நியமிக்கிறாரு, அவருக்கும் அந்த பொறுப்பு போய் சேரணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா. ம்.
அதனால ஒண்ணுமே தெரியல அப்படின்னு கொடுத்துடலாம் அவருக்கு.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.